ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பூபுக்கு வந்து one year vaccination போட போகிறோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சர்ஜரிக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த one year vaccine என்னென்னா எம்எம்ஆர், அதுக்கப்புறம் பிசிபிஆர் பூஸ்டர், அப்புறம் மென் பி அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு நாலு இன்ஜெக்ஷன் ஆங்க. ஐயோ, நாலு இது எப்படி தாங்க போகிறான்னு தெரியலை. I think it's really going to be tough for us for Boo. So நாலு ஊசி வந்து எப்படி தாங்க போகிறான்னு தெரியலை. எப்படியா இருந்தாலும் தாங்க முடியாது, அழுதுட்டு தான் இருக்க போகிறான். அதான் சிரிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். நான் ரெடி தான் வரவான்னு சாங்கு கூட வீட்டில் இருந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஊசி குத்துனதுக்கப்புறம்.
He's making so much noise before.
So நாங்கள் பூபுக்கு வந்து ஊசி போட்டாச்சு. ஊசி போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். டெஸ்கோக்கு வந்திருக்கோம். சம் க்ராசரிஸ் வாங்கணும், அப்புறம் வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பூபு என்ன பண்ணுறான்னா தூங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான், டயர்டாக இருக்கனால, வலினால, பெயின்னால. ஆ வச்சுக்கோ. ஆ ஆ அம் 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 ஆ வச்சுக்கோ. பூபு கையில தான் வந்து அவனுக்கு ஊசி போட்டாங்க, நாலு ஊசியும். ஆனா அவன் காலை மடக்கிட்டு உட்காந்துருக்கான். வலி தெரியுதா என்னன்னே தெரியல. பூபு.